தளபதி விஜய் தலைமையில் உருவான தமிழக வெற்றிக் கழகம் TVK தமிழ்நாட்டின் அரசியல் வரலாற்றில் புதிய அத்தியாயத்தை தொடங்கியுள்ளது. 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி 2ஆம் தேதி விஜய் தனது ரசிகர் இயக்கமான விஜய் மக்கள் இயக்கம் மூலம் அரசியல் கட்சியாக TVKவை தொடங்கினார். இந்த கட்சி தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் செயல்படும் பிராந்திய அரசியல் கட்சியாக இந்திய தேர்தல் ஆணையத்தால் பதிவு செய்யப்பட்டது. TVK தனது கொள்கைகளை சமத்துவம், சமூக நீதி, மதச்சார்பின்மை மற்றும் தமிழர் பெருமை ஆகியவற்றின் அடிப்படையில் அமைத்துள்ளது. பெரியார், அம்பேத்கர், காமராஜ், வேலுநாச்சியார் மற்றும் அஞ்சலையம்மாள் ஆகியோர் கட்சியின் வழிகாட்டி தலைவர்களாக அறிவிக்கப்பட்டுள்ளனர். பிப்ரவரி 2024 TVKவை விஜய் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். செப்டம்பர் 2024 இந்திய தேர்தல் ஆணையம் TVKவை அரசியல் கட்சியாக பதிவு செய்தது. அக்டோபர் 2024 விக்கிரவாண்டியில் நடைபெற்ற முதல் மாநில மாநாட்டில் விஜய் கட்சியின் கொள்கைகள் மற்றும் இலக்குகளை விளக்கினார். இந்த மாநாட்டில் 8 லட்சம் முதல் 12 லட்சம் பேர் வரை கலந்து கொண்டனர். TVK 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட திட்டமிட்டுள்ளது. கட்சியின் முக்கிய இலக்குகள் கல்வி சீர்திருத்தம், ஊழல் ஒழிப்பு, பெண்கள் பாதுகாப்பு மற்றும் இளைஞர் மேம்பாடு ஆகியவையாகும். தளபதி விஜயின் அரசியல் பயணம் அவரது ரசிகர்கள் மற்றும் பொதுமக்களிடையே பெரும் எதிர்பார்ப்பை உருவாக்கியுள்ளது. அவரது கட்சி தமிழ்நாட்டின் அரசியல் வரலாற்றில் முக்கியமான பங்காற்றும் என எதிர்பார்க்கப்படுகிறது.